வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவுகான் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் sahithyaacademy விருது பெற்றாங்க இல்லைங்களா, அந்த ஆசிரியர் பேரையும் அவங்க எதுக்காக sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றதையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோ. அதே போல் இந்த வீடியோவில் மொத்தம் 64 நூல்கள் இருக்கும், சரிங்களா? அதனால் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அதுக்கு மேலே வந்து உக்காந்து பார்க்க முடியலன்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பொறுமையாக உட்காந்து பார்த்துங்க. சாகித்ய அகாடமி விருதுகளோட நோட்ஸை எடுத்து வச்சுங்க. வச்சுட்டு நம்ம சொல்கிற ஷார்ட்கட்லாம் அப்படியே கையோட எழுதிட்டிங்கன்னா அந்த நோட்ஸை பார்த்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இயர் ஏன் ஷார்ட்கட்டில் சொல்லலாம்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற கொஸ்டின் பேப்பர்லாம் நான் அனலைஸ் பண்ணது வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, 1955ஆம் ஆண்டு ராபி சேதுப்பிள்ளை எந்த கட்டுரை தொகுப்பிற்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா 1955இல் sahithyaacademy விருது பெற்ற தமிழ் இன்பம் என்னும் கட்டுரை தொகுப்பு நூலை எழுதியவர் யார், இப்படி தான் கேட்டிருப்பாங்களே ஒழிய மேக்சிமம் வந்து இயரை கேட்கறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம sahithyaacademy விருது பெற்றவரும் அவர் எதுக்காக sahithyaacademy விருது பெற்றார்ன்றதையும் ஷார்ட்கட்டில் போடுறோம். இப்பயும் சொல்கிறேன், வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் 1லேருந்து மேக்ஸிமம் 3 கேள்வி கூட இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோ வந்து லென்த்தாக தான் இருக்கும், பொறுமையாக வந்து வீடியோவை பாருங்கள். லென்த் அதிகமாக இருக்குன்றதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு தெரியும், அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கான மதிப்பெண் வந்து முழுமையாக பெறத்துக்கான வாய்ப்பை இந்த வீடியோ எடுத்து கொடுக்கும், சரிங்களா? இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. இருந்தாலும் அந்த ஃபீட்பேக் கொடுக்குறீங்க இல்லைங்களா கமெண்ட்டில், அதுதான் வந்து நம்ம போடுற எஃபெக்ட்டுக்கும் இதுக்கு அடுத்த வீடியோவை இன்னும் உற்சாகமாக எடுக்கிறதுக்கான ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், சரிங்களா? அதனால் வீடியோவை லைக் பண்ணுறதுக்கும் சரி, கமெண்ட் பண்ணுறதுக்கும் சரி ப்ராப்பராக கொடுங்க. அதாவது உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்குறீங்க, அதுக்கான நிறைக்குறை எனக்கு வந்து பிடிச்சிருக்குன்றதை பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிடுங்க, பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லுங்க. அதையும் வந்து கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் என்ன நான் வந்து அடுத்த வீடியோக்கு திருத்திப்பேன், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் இன்பம் என்ற நூல் வந்து sahithyaacademy விருது பெற்றது. அது வந்து ராபி சேதுப்பிள்ளை எழுதினார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பிள்ளைன்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே தமிழ்னு இருக்கு இல்லைங்களா, இது ரெண்டும் சேர்த்து வச்சிங்கன்னா பிள்ளை தமிழ் அப்படின்னு வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அப்படி இல்லைன்னா இன்பம்னு இருக்கு இல்லைங்களா, இன்பம் இங்கே பிள்ளைன்னு இருக்குது. நம்மளுக்கு வந்து பிள்ளை பிறந்தாலே வந்து இன்பம் தான். அது ஆண் பிள்ளையானா இருக்கட்டும் பெண் பிள்ளையானா இருக்கட்டும், பிள்ளை பிறந்தாலே வந்து நம்மளுக்கு இன்பம் தான். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஷார்ட்கட் வந்து நூல்லேருந்து ஆசிரியர் பெயர் போவோம், அது வந்து ஆசிரியர் பெயர்லேருந்து நூலில் வரத்துக்கு அப்படியே சேர்த்து படிச்சுங்க. ஏன்னா கொஸ்டின் கேட்கறது வந்து ராபி சேது பிள்ளையின் கட்டுரை தொகுப்பு எது அப்படின்னு தான் கேட்பாங்க. அதனால் ரிவர்ஸில் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து அலையோசை, இது எது யாருன்னா கல்கி. அவர் பேர் வந்து ரா கிருஷ்ணமூர்த்தி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே கல்கின்னு இருக்குங்களா, கல்கினா கல் எடுத்து சாதாரண தண்ணியில் போட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஓசை வரும். அதாவது அந்த தண்ணியில் கல் விழுந்ததுக்கான ஓசை வரும். அதுவும் இல்லாமல் அந்த இடம் வந்து அலை அலையாக போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த கல் விழுந்ததுக்கப்புறம் அதை வச்சு கல்கினா அலையோசை எழுதினாரு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி கொஷினில் கல்கின்னு கொடுக்காம கிருஷ்ணமூர்த்தின்னு கொடுத்தாங்கன்னா எப்படி மேட்ச் பண்ணலாம்னா, இங்கே கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்குங்களா, கிருஷ்ணர் வந்து எப்பவுமே ஃபோட்டோவில் புல்லாங்குழல் வச்ச மாதிரி தான் இருப்பார். புல்லாங்குழலேருந்து ஓசை வருன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ரா கிருஷ்ணமூர்த்தி வந்து அலையோசை என்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி இவர் வந்து எந்த தொகுப்புக்காக sahithyaacademy விருது பெற்றார்னா சக்கரவர்த்தி திருமகன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்க. இங்கே கோபாலாச்சாரி இருக்குங்களா, கோபால் பால் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இங்கே சக்கரவர்த்தின்னு இருக்குங்களா, அதில் வந்து சக்கரை வந்து பாலில் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கோபாலாச்சாரி வந்து சக்கரவர்த்தி திருமகன் என்ற உரைநடைக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வரதராசன். வரதராசன் வந்து அகல் விளக்கு என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வரதராசன்றத வரம்னு ஞாபகம் வச்சுங்க. நம்மளுக்கு எதனா வர வேணும்னா கோயிலில் போய் அகல் விளக்கு ஏற்றி வேண்டிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு வரதராசன் அகல் விளக்கு என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சோமசுந்தரம். சோமசுந்தரம் வந்து அக்கறை சீமையில் அப்படின்ற பயண நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த சோமசுந்தரம்னு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ரம்முன்னு மட்டும் இருக்கு இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. இங்கே அக்கறை சீமை. இப்போது ரம்முன்றது வந்து ஒரு மதுபானம் இல்லைங்களா, அந்த மதுபானம் அடிச்சோன்னா இங்கே இருக்கிற மாதிரி தெரியாது, வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது இக்கரையில் தான் இருப்போம், ஆனால் நம்மளுக்கு வந்து அக்கறையில் இருக்கிற மாதிரி தோணும். இதை வச்சு சோமசுந்தரம் வந்து அக்கறை சீமையில் எனும் பயண நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அகிலன் என்கிற அகிலாண்டம், இவங்க வந்து வேங்கையின் மைந்தன் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அகிலன்னா அகிலம்னு ஞாபகம் வச்சுங்க. அகிலம்னா உலகம். அது வந்து உலகத்தை ஆள்றதுக்கு யார் வேணும்னா வேங்கையின் மைந்தன். வேங்கைனாவே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விலங்கு, அவங்களோட மைந்தன், அவங்களோட அகிலத்தையே ஆள்றதுக்கு வந்தவங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அகிலன்றவங்க வேங்கையின் மைந்தன் அப்படின்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆச்சாரியா, அவர் வந்து ஸ்ரீ ராமானுஜர் என்னும் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே ஆச்சாரியான்னு இருக்கு இல்லையா, அது வந்து அர்ச்சகர் ஞாபகம் வச்சுங்க. ராமர் கோயிலுக்கு அர்ச்சகர் இருப்பாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கின்னு ஸ்ரீ ராமானுஜர் என்னும் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு ஆச்சாரியா என்பவர் sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ம.பொ. சிவஞானம், அவர் வந்து வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடும் என்னும் வாழ்க்கை வரலாற்று நூலுக்காக sahithyaacademy விருது பெற்றார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வள்ளலார் கொடுத்தாரு இல்லைங்களா, அந்த குறிப்புலாம் வந்து நம்ம ஞானத்தை பெருக்கிறதுக்கு, நம்ம அறிவை வளர்க்கறதுக்கான பாடல்கள் தான் வந்து வள்ளலார் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா ஒருமைப்பாடு, அதாவது ஒருமைப்பாடுனா ஒற்றுமையாக இருக்கிறது ஞாபகம் வச்சுங்க. நம்மளுக்கு வந்து ஞானம், அதாவது அறிவு இருந்தால் தான் வந்து ஒற்றுமையாக இருக்க தோணும். இல்லைன்னா சண்டை போட்டு எதனா சிந்தித்தல் திறன் சரியா இல்லைன்னா சண்டை போட்டு இது பண்ணி தான் இருப்போம். அதனால் ஒற்றுமையாக இருக்கணும்னா நம்ம வந்து ஞானம் இருந்தால் தான் வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்க முடியும் சரிங்களா. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜெகநாதன் என்பவர் வீரர் உலகம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜெகம்னா உலகம் சரிங்களா, இங்கேயும் பாருங்க உலகம் சரிங்களா. இதை வச்சு ஜெகநாதன் வந்து வீரர் உலகம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றார் ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா வீரர்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே ஜெகநாதன், அதாவது ஜெகம் வீரர் தான் வந்து ஜகத்தை ஆழ்வார்கள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜெகநாதன் வந்து வீரர் உலகம் அப்படின்றதுக்கான sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சீனிவாச ராகவன் வெள்ளைப்பறவை என்னும் கவிதை நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வெள்ளை பறவைன்னு இருக்கு இல்லையா, வெள்ளை இருக்கு இல்லைங்களா, இங்கே சீனின்னு இருக்கு இல்லைங்களா, சீனினா வந்து சக்கரை, சக்கரை வந்து வெள்ளையாக தான் இருக்கும். அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வெள்ளை பறவை என்னும் கவிதை நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றவர் சீனிவாச ராகவன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாரதிதாசன் எதுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாருன்னா பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு. சரிங்களா? இதில் பாரதிதாசனா பாரதியாரான்ற கன்ஃபியூஷன் நம்மளுக்கு வந்தே தீரும். சரிங்களா? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து கன்ஃபியூஷன் பண்ணுறது. ஆனால் இந்த sahithyaacademy விருது பொறுத்த வரைக்கும் வந்து பாரதிதாசன் தான் வரும், பாரதியார் வரமாட்டார். இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த பாரதிதாசன் பிசிராந்தையார்ன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிசிர் ஆந்தைன்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே ஆந்தை இங்கே சன்னு, அதாவது ஆந்தைக்கு வந்து சன் ஆகாது, சூரியன் ஆகாது. அதனால தான் வந்து அது இரவில் சுற்றிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பகல் எங்கேயுமே போகாது, இரவில் தான் சுற்றும். அதை வச்சு ஆந்தை பாரதிதாசன் அப்படின்றத வச்சு பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்கு பாரதிதாசன் sahithyaacademy விருது பெற்றார்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கு அழகிரி சாமின்றவர் வந்து அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அன்பளிப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அழகாக தான் இருக்கும். அன்பளிப்புன்னு நம்ம யாருக்குன்னா தரணும்னு நினச்சோன்னா எதனா வந்து நல்லா இல்லாத பொருளெல்லாம் தரணும்னு நினைக்க மாட்டோம். அது வந்து அழகாக இருக்கணும், அவங்களுக்கு வந்து எப்பயுமே நம்ம கொடுத்தது மறக்கக்கூடாதுன்ற மாதிரி அழகாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி தான் அன்பளிப்பு கொடுப்போம். அதை வச்சு அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்புக்காக sahithyaacademy விருது பெற்றவர் வந்து கு அழகிரி சாமி அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா இங்கே சாமின்னு வருது இல்லைங்களா, அவருக்கு சாமி தான் வந்து அன்பளிப்பு தருவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்த சாரதி என்பவர் சமுதாய வீதி என்னும் புதினத்துக்காக sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சமுதாய வீதி, அதாவது சமுதாயத்தை பார்த்து நம்மளை ஒரு தப்பு சொல்லிடக்கூடாதுன்ற மாதிரி பார்த்து பார்த்து தான் நம்ம வாழ்வோம். சரிங்களா? அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க என்ன சொல்லிடுவாங்க, இவங்க முன்னாடி மரியாதையாக நடந்துக்கணுமே அப்படி இப்படின்னு பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து வாழ்க்கையை வாழ்வோம். அதை வச்சு சமுதாய வீதினா பார்த்த சாரதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க, நம்ம தான் வந்து காலம் தாழ்த்திட்டு கரெக்டாக டெடிகேஷனோட படிக்காமல் இப்படி காலம் தாழ்த்திட்டு இருக்கோம். மற்றபடி சில நேரத்தில் சில மனிதர்கள் ஜெயிச்சு தான் இருக்காங்க. அதை வச்சு சில நேரங்களில் சில மனிதர்கள் என்னும் புதினத்துக்கு ஜெயகாந்தன் sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள்னு படமே வந்திருக்கு, அந்த படம் வந்து ஜெயம், அதாவது வெற்றி பெற்றிருக்கு. சரிங்களா? அப்படி வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வேருக்கு நீர் என்னும் புதினத்துக்கு ராஜம் கிருஷ்ணன் அப்படின்றவங்க sahithyaacademy விருது பெற்றிருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேருக்கு நீர் ஊற்றுனா மரம் வந்து ஜம்முன்னு வளரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இப்போ நம்ம மரத்துக்கெல்லாம் ஊற்றுனா மேலே ஊற்ற மாட்டோம், கீழே வேருக்கு தானே ஊற்றுவோம். அதை வச்சு வேருக்கு நீர் ஊற்றுனீங்கன்னா ஜம்முன்னு மரம் வளரும் அப்படின்றத வச்சு ராஜம் கிருஷ்ணன் என்கிறவங்க வேருக்கு நீர் என்னும் புதினத்துக்காக sahithyaacademy விருது பெற்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து திருநாவுக்கரசு என்கிறவர் திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திருக்குறளுக்கு நீதி கூறணும்னா நம்மளுக்கு வந்து நாவு சுத்தமாக இருக்கணும். அதாவது நாக்கு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம வந்து திருக்குறளுக்கு நீதி வழங்க முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு திருக்குறள் நீதி இலக்கியம் அப்படின்றதுக்கு திருநாவுக்கரசர் வருவார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படின்னா இங்கே அரசுன்னு இருக்கு இல்லைங்களா, அரசு தான் நீதியை தரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு திருநாவுக்கரசு திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தண்டாயுதம் என்கிறவர் தற்கால தமிழ் இலக்கியம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே தண்டாயுதமா, இங்கே தமிழ்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே தமிழ் தான் வந்து நம்மளுக்கு ஆயுதம் சரிங்களா. இப்போ பேசுறதுக்கும் சரி, எழுதுறதுக்கும் சரி, போராடுறதுக்கும் சரி, தமிழ் தான் வந்து நம்மளுக்கு ஆயுதம். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இந்திரா பார்த்த சாரதி என்கின்றவர் குருதி புனல் எனும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே குருதின்னு இருக்கு இல்லைங்களா, குருதினா வந்து ரத்தம், ரத்தம் இந்திரா, அதாவது ரத்தம்னு எதுவும் இல்லைங்களா, ரத்தம்ன்ட்டு அதை வச்சு இந்திரா அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா குருதினா ரத்தம் வந்து நான் பார்த்தேன் சரசரன்னு கீழே ஊத்திச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்திரா சாரதி என்கின்றவர் குருதி புனல் எனும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வள்ளிக்கண்ணன் என்கின்றவர் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றவர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புதுசா ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை வந்து கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டாதான் அதோட தோற்றமும் வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற இலக்கிய திறனாய்வுக்கு வள்ளிக்கண்ணன் என்கின்றவர் sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜானகி ராமன் என்கின்றவர் சக்தி வைத்தியம் என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றிருக்கார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஜானகி ராமன் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதுல ஜான் மட்டும் எடுத்துங்க, இதுல சக்தி எடுத்துங்க. சக்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண பண்ண தான் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஜான் ஜானா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுன்றதை வச்சு ஜானகிராமன் என்கின்றவர் சக்தி வைத்தியம் என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வைத்தியம் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜான் ஜானா, அதாவது வைத்தியம் பண்ணாங்கன்னா உடனே குறைஞ்சிராது, நம்மளுக்கு வந்து இருக்கிற நோய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கண்ணதாசன் வந்து சேரமான் காதலி என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காதல்னா வந்து பசங்க வந்து கண்ணும் கருத்துமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கண்ணதாசன் வந்து சேரமான் காதலி அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா சேரமான் இருக்கு இல்லைங்களா, இங்கே மானு இங்கே கண்ணு, எப்பவுமே எல்லாருமே சொல்லுவாங்க மானோட கண்ணு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றது, அதை வச்சு சேரமான் காதலிக்கு வந்து கண்ணதாசன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மா ராமலிங்கம் என்கின்றவர் புதிய உரைநடை என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புதிய உரைநடைன்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே லிங்கம்னு இருக்கு இல்லைங்களா, புதிய லிங்கம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராமையா என்கின்றவர் மணிக்கொடி காலம் என்னும் இலக்கிய வரலாறுக்கு வந்து sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே மணி கொடின்னு இருக்கு இல்லைங்களா, மணி காலம், இது ரெண்டு ஞாபகம் வச்சுங்க. மணினாலும் சரி காலம்னாலும் சரி நம்ம டைம் பார்த்து வாட்ச் பார்த்து தான் சொல்லுவோம். அந்த வாட்ச் வந்து சென்டராக, அதாவது மையத்தில் தான் வந்து அதோட மிஷின் இருக்கும், ஒர்க்கிங் மிஷின். மிச்சம் முள் வந்து அந்த மையத்தை இதுவாக வச்சு தான் வந்து சுற்றும். அதை வச்சு தான் நம்ம வந்து காலம் மணி இதெல்லாம் பார்ப்போம். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ரகுநாதன் என்கின்றவர் காலமும் கருத்தும் என்கின்ற இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி கருத்தாக இருந்தால் தான் நம்மள வந்து குணமாக இருக்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். குணமாக இருக்குன்றது இதில் எப்படி சிங்க் ஆகும்னா, ரகுநாதா குணாதா அப்படின்றது சென்டரில் வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து லட்சுமி என்கின்ற திரிபுர சுந்தரி வந்து ஒரு காவிரியை போல அப்படின்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காவிரின்றது வந்து ஒரு பெண்ணோட பேர், இங்கே லட்சுமின்றது பெண்ணோட பேர், திரிபுர சுந்தரின்றதும் பெண்ணோட பேர். இதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா காவேரின்றது வந்து நம்ம வந்து பணத்தை விட, அதாவது லட்சுமி விட அதிகமாக மதிப்போம். ஏன்னா தண்ணி வந்து விவசாயிகளுக்கு தெய்வம் போன்றது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஆப்ஷனில் திரிபுர சுந்தரின்னு கொடுத்தாங்கன்னா காவேரி வந்து நேராக ஒரே சிங்கிள் லைனில் போகாது, அப்படியே கிளை கிளையாக பிரிஞ்சு தானே போவோம். அதே மாதிரி 3 கிளையா, அதாவது 3 கிளையா, அதாவது திரிபுர சுந்தரின்னு இருக்குல்ல, திரிபுர, அந்த 3 எடுத்துக்கோங்க, திரிபுர சுந்தரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஞான சம்பந்தன் என்கின்றவர் கம்பன் புதிய பார்வை என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து புதுசாக ஒரு பார்வை தோணணும்னா நம்மளுக்கு வந்து ஞானம் வேணும், சரிங்களா? ஞானம்னா அறிவு அதிகமாக வேணும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுப்பிரமணியம் என்கின்றவர் இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் அப்படின்ற இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் இருந்தால் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வச்சு இலக்கியத்துக்கு ஒரு இயக்கம் என்னும் இலக்கிய திறனாய்வுக்கு சுப்பிரமணியம் sahithyaacademy விருது பெற்றார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆதவன் சுந்தரம் என்கின்றவர் முதலில் இரவு வரும் அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்கு வாங்கியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே இரவு வரணும்னா நிலா வரும், அதுக்கு முன்னாடி வந்து சூரியன், சூரியனோட இன்னொரு பேர் வந்து ஆதவன், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். முதலில் இரவு வரும்ன்றதுக்கு ஆதவன் சுந்தரன்றது. அடுத்து குழந்தை சாமி வந்து வாழும் வள்ளுவம் அப்படின்ற இலக்கிய திறனாய்வுக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குழந்தை வாழணும், சரிங்களா? குழந்தை வந்து சின்ன வயசுல இருக்கும், அது வந்து வாழணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு வாழும் வள்ளுவம்க்கு குழந்தை சாமி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாமி தான் நம்மளுக்கு வந்து வாழ வைக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு இது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ராமாமிர்தம் என்கின்றவர் சிந்தாநதி அப்படின்ற தன் வரலாற்று கட்டுரைக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிந்தா நதி, சிந்தாத நதி வந்து நம்மளுக்கு அமிர்தம் மாதிரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு அமிர்தம்னா ராமாமிர்தம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு சிந்தா நதி என்கின்ற கட்டுரைக்கு வந்து ராமாமிர்தம் வருவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சமுத்திரம் என்கின்றவர் வேரில் பழுத்த பலா என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வேரில் பழுத்த பலா, வேர்லேயே வந்து பலா பழுக்காது, சரிங்களா? நம்மளுக்கு வந்து மேலே தான் பழுக்கும். இதே வந்து அதை வந்து சமுத்திரத்தில் அந்த மரத்தையே முக்குனீங்கன்னா அந்த மரத்தை உள்ளே இருக்குன்னா சமுத்திரத்தில் மூழ்கிடும் இல்லைங்களா? அதனால் உள்ளுக்குள்ளேயே பழுக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கூட இந்த வேரில் பழுத்த பலா புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து சு சமுத்திரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து ராஜநாராயணன் என்கின்றவர் கோபாலபுரத்து மக்கள் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோபாலபுரம் அப்படின்னா ஒரு கிராமம் மாதிரி தானே இருக்கு, கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ராஜா மாதிரி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு ராஜநாராயணன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா மக்கள்லாம் வந்து ராஜா மாதிரி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குற்றால குறவஞ்சி, இதுக்கு வந்து ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிசேகரம். இது வந்து வரலாற்று புதினம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த குற்றாலம்னு இருக்கு இல்லைங்களா, இந்த குற்றம் சேர்க்கிறோம், அதாவது நாளுக்கு நாள் நம்மள அறியாமையே தவறு செஞ்சு குற்றம் சேர்த்துட்டு வரோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு குற்றால குறவஞ்சி என்னும் வரலாற்று புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து கோவி மணிசேகரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காதுகள் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வெங்கட்ராம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, காது கட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு காது கட்டு, அதை வச்சு காதுகள்னு வச்சுக்கலாம். இங்கே கட்டுன்றத வெங்கட்ராம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து புதிய தரிசனங்கள், இது ஒரு ஆசிரியர் யாருன்னா பொன்னீலன் என்கிற கண்டேஸ்வர பக்தவத்சலன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புதிய தரிசனம், அதாவது புதிய இந்த பொன்னீலம் என்கின்ற கலரே வந்து புதுசான ஒரு கலர் தானே, நம்ம நார்மலாக இதை கேள்விப்பட மாட்டோம், புதுசாக ஒரு கலரு, அதை வச்சு பொன்னீலன் ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து ஆப்ஷனில் கண்டேஸ்வர பக்தவத்சலம் ஆப்ஷனில் அப்படி கொடுத்தாங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே புதிய தரிசனங்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, பக்தி அதிகமாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து புதிய தரிசனம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கண்டேஸ்வர பக்தவத்சலம் வந்து புதிய தரிசனங்கள் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிரபஞ்சன் என்கின்றவர் வானம் வசப்படும் என்கின்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பிரபஞ்சம்னா உலகம், அதாவது பிரபஞ்சமும் எனக்கு தான் சொல்றவங்களுக்கு வானமும் வசப்படும், அதை வச்சு வானம் வசப்படும்ன்ற புதினத்துக்கு பிரபஞ்சன் வந்து sahithyaacademy விருது பெற்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அசோகமித்திரன் என்கின்றவர் அப்பாவின் சிநேகிதர் என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றார். இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா அப்பாவும் சிநேகிதரும், அதாவது ரெண்டு பேரா, இங்கேயும் பாருங்க அசோகர் மித்திரர் ரெண்டு பேர் வருது, இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட அப்பா அசோகர் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாகுதோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சாய்ந்த நாற்காலி என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தோப்பில் முகமது மீரான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாற்காலியை தோப்புல போட்டு உக்காந்தோன்னா நம்மளுக்கு வந்து ஜம்முன்னு இருக்கும், அதாவது காற்றோட்டமாக நல்லா ஜம்முன்னு இருக்கும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே முக மதுன்னு இருக்கு இல்லைங்களா, மது அருந்திட்டு நம்ம நாற்காலியில் உட்காந்தோன்னா சாஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சா கந்தசாமி என்கின்றவர் விசாரணை கமிஷன் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பார். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இந்த கந்தசாமி படம் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, அவர் வந்து மக்கள்கிட்ட ஊழல் பண்ணுறவங்க வந்து பணத்தெல்லாம் வாங்கி மக்களுக்காக சேவை செய்வார். இருந்தாலும் அவரை வந்து அது வந்து சட்டப்படி குற்றம்ன்றதுனால அவரை வச்சு விசாரணை பண்ணுவாங்க. அப்படி அந்த படத்தை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். விசாரணை கமிஷன் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து சா கந்தசாமி என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் இதை வச்சு. அடுத்து ஆலப்பனை என்னும் வசன கவிதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து அப்துல் ரகுமான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே ஆல பனைன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஆல போறான் தமிழன்னு ஒரு பாட்டு வரும் சரிங்களா? அந்த பாட்டுக்கு வந்து இசையமைச்சது வந்து ஏஆர் ரகுமான். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், ஆலப்பனைக்கு வந்து அப்துல் ரகுமான் வருவாருன்றது. அடுத்து விமர்சனங்கள், மதிப்புரைகள், பேட்டிகள் என்கின்ற விமர்சனத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து சிவசங்கரன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே சங்கரன் இருக்கு இல்லைங்களா, இங்கே சங்கம்னு ஞாபகம் வச்சுங்க, சென்ட்ரா சங்கம். இந்த சங்கத்தில் தான் வந்து விமர்சனங்கள் நிறைய பேசுவாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து சங்கத்தில் இருக்கவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களா அவங்களுக்கு வந்து மதிப்புரையும் அங்கே தான் ஆற்றுவாங்க. அதே மாதிரி அங்கே தான் வந்து பேட்டிகள், அதாவது பேட்டிலாம் நடத்துவாங்க இல்லைங்களா, அது வந்து ஸ்டேஜ் ஏறி பேட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுவும் வந்து சங்கத்தில் தான் நடக்கும்ன்ற ஞாபகம் வச்சுக்கிட்டு சிவசங்கரன் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சி சு செல்லப்பா வந்து சுதந்திர தாகம் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றிருப்பாங்க. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுதந்திரம் பெறத்துக்கு நம்ம வந்து அடி வாங்கியிருப்போம் இல்லைங்களா, நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய அடி வாங்கியிருப்பாங்க. அதில் ஐயோ அப்பான்னு கத்திருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட செல்லப்பான்றது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கிராமத்து நதி என்கிற கவிதை நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிற்பிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து கிராமத்தில் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து சிற்பிகள், அதாவது கல் செதுக்குவாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து சிட்டிலலாம் இருக்க மாட்டாங்க, கிராமத்தில் தான் இருப்பாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராமத்தில் ஓடுற நதி வந்து மாசுபடாமல் பால் மாதிரி சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ரா வைரமுத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கள்ளிக்காடு, கள்ளினா கள்ளி செடிலாம் பார்த்துருப்பீங்க, முள்ளாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி முள்ளாக இருக்கிற காட்டெல்லாம் வந்து தாண்டி போனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வைரமும் முத்தும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கள்ளிக்காத்து இதிகாசத்துக்கு வந்து வைரமுத்து வருவார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தமிழ் அன்பன். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வணக்கம்ன்றது வந்து தமிழோட பண்பு சரிங்களா, பண்பு தமிழ் அன்பு சரிங்களா, எப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா வள்ளுவ அப்படின்னு வருது இல்லைங்களா, அது வந்து தமிழ் வந்து தமிழிலே சிறந்த நூல்களுள் ஒன்றாக வள்ளுவர் எழுதின திருக்குறள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கல் மரம், இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோ திலகவதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம இந்தியர்கள் வந்து கல்லை பார்த்தாலும் சரி மரத்தை பார்த்தாலும் சரி அதுக்கு வந்து திலகமிட்டு, அதாவது பொட்டு வச்சு சாமியாக கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதை வச்சு கல் மரம் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து திலகவதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, இது வந்து மேத்தா. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆகாயம், ஆகாயம்னா வானம், வானத்துக்கு அடுத்த வீடு. நம்மளுக்கு வந்து வானத்துக்கு அடுத்து தோன்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டம் தான் தோன்றும் சரிங்களா. வானம் இல்லாதப்போ மேகக்கூட்டம் தான் தோன்றும். அதை வச்சு மேகம் மேத்தா அப்படின்றத வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இலை உதிர் காலம் நீல பத்மநாபன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இலை உதிர்ந்துச்சுன்னா நிலத்தில் தான் வியும் அப்படின்றத வச்சு நீலம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உதிர்றதுனா கீழே வியறதுன்னு அர்த்தமா? இங்கே வந்து கேஜிஎஃப் படத்தில் கூட பண்ணு கீழே விழுந்துரும், அதை வச்சு ஒரு மாஸ் டைலாக் கூட ஒன்று வரும், அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது நீங்கள் வந்து எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட இலை உதிர்ந்துட்டா பச்சை கலர் நீல கலர் மாறிடும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து மின்சாரப்பூ என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து மேலாண்மை பொன்னுசாமி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மின்சாரத்தோட கட்டணம் வந்து பொண்ணோட ரேட்டு, அதாவது பொண்ணுனா தங்கம் ஞாபகம் வச்சுங்க, தங்கத்தோட ரேட்டு மாதிரி கூடிக்கிட்டே போகுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா பொன்னுசாமினா பொன்னால் செஞ்ச சாமிக்கு வந்து பூ போட்டு, அதாவது பூனா சாதாரண பூ இல்லை, மின்சார பூ போட்டு நம்ம வந்து வழிபடுறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கையப்பம் என்னும் கவிதை நூலுக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து புவி அரசு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கையப்பம்னா கையெழுத்து, அதாவது அரசு தான் வந்து நம்மளுக்கு கையெழுத்து இட்டு ஒவ்வொரு ஆணையாக பிறப்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சாலும் சரி. அப்படி இல்லைன்னா புவி அரசுன்றது புதிய அரசாணையை கையொப்பம் விட்டு தான் வந்து உறுதிப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சூடிய பூ சூடற்க என்னும் சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றவர் நாஞ்சில் நாடன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு நாட்டுக்கு அரசராகப்பவர் வந்து பூ சூடி தான் வந்து அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பெயர் சூட்டுவியா பூ சூட்டுவியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நாடு ஆள்ற ஒருத்தருக்கு தான் பண்ணுவாங்க. அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காவல் கோட்டம் வெங்கடேசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காவல், சரிங்களா? காவல்னா காவல் காக்கிறது, அதாவது போலீஸ் வந்து டேசன், அதாவது டே டைம், சரிங்களா? டே டைம் மட்டும் இல்லாமல் நைட் டைம்லையும் சேர்த்து போலீஸ் வந்து காவல் காக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு வெங்கடேசன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தோல் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் யாருன்னா டேனியல் செல்வராஜ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு தோல் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருந்தாருன்னா அதோடைய பெரிய செல்வம் எதுவும் இல்லை, அதாவது நம்மளோட கஷ்டத்துக்கு தோல் கொடுக்க ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அதோடைய பெரிய செல்வம் எதுவும் இல்லை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு தோல் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து டேனியல் செல்வராஜ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கொற்கை என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ஜோடி குரூஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கொற்கைன்னு இருக்கு இல்லைங்களா, கை கோர்த்து இருக்கிறவங்க வந்து ஜோடியாக தான் இருப்பாங்க, ஜோடியாக தான் வந்து கை கோர்த்துட்டு இருப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு கொற்கை என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ஜோடி குரூஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அஞ்சாடி என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து பூமணி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நம்ம வெறும் 5 அடியில் நம்ம வந்து பூமிக்கு அடியில் புதைச்சி அதுக்கு மேலே பூ போட்டு மணிமண்டபம் கட்டுவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு 5 அடி நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் 5 அடியில் புதைச்சி அதுக்கு மேலே பூ போட்டு நம்மளுக்கு மணிமண்டபம் கட்டிடுவாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த 5 அடி என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து பூமணி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இலக்கிய சுவடுகள், அதுக்கு வந்து மாதவன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே மாதவன் இருக்கு இல்லைங்களா, தவம்னு வச்சுக்கோங்க. நம்ம தவமாக இருந்து சில பெரிய விஷயங்கள் நம்ம வந்து மக்களுக்காக செஞ்சுனா தான் நம்மளோட சுவடு வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு இலக்கிய சுவடுகள் என்னும் கட்டுரை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ஆ மாதவன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து ஒரு சிறு இசை, இதுக்கு வந்து sahithyaacademy விருது பெற்றவர் வண்ணதாசன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இசைன்னு வருது இல்லைங்களா, இசை வந்து வண்ணம், அதாவது கலர்ஃபுல்லாக இருக்கும், காதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? காதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் இசை. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து காந்தல் நாட்கள், இதுக்கு வந்து sahithyaacademy விருது பெற்றவர் வந்து இன்குலாப். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காந்தல்னா கந்தலா போனதை இணைக்கணும் அப்படின்றத வச்சு இன்குலாப் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குலாப்ன்றத குலாப் ஜாமுன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. குலாப் ஜாமுன்லாம் கொடுத்தா நல்ல ஸ்வீட்டு, நம்ம வந்து கஷ்டத்தில் இருந்தால் கூட சரி ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அதை சாப்பிடுன்றதை வச்சு குலாப்ன்றதை வச்சு இன்குலாப்ன்றதையும், நாள் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிடுன்றதை வச்சு நாட்கள் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சஞ்சாரம். இதுக்கு வந்து sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ராமகிருஷ்ணன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சஞ்சாரம்னு இருக்கு இல்லைங்களா, ரம்மு இங்கே ராம, இந்த ரைமிங்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகும் சரிங்களா. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா கிருஷ்ணன் இருக்கு இல்லைங்களா, இங்கே கிருஷ்ணருக்கு ஆரம் சஞ்சாரம்னு வருது இல்லைங்களா, அது பிரிச்சுன்னா ஆரம்னு பிரியும் இல்லைங்களா, அந்த கிருஷ்ணருக்கு ஆரம் செஞ்சு போடுறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சுல் தர்மன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சூளுன்றது வந்து இருக்கு இல்லைங்களா, அதோட மகரந்த சேர்க்கை பகுதியாகும், அது வந்து மண்ணில் விழும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு சூள் என்கின்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தர்மன்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அப்படி இல்லைன்னா தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும்னு ஒரு வரியை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை வச்சு தர்மத்தின்றதை வச்சு தர்மம்ங்கிறதையும் சூது கவும்ன்றதை வச்சு சூழ் அப்படின்றதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு சூழ் என்னும் புதினத்துக்காக sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தர்மன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து செல்லாத பணம் என்கின்ற sahithyaacademy விருது பெற்றவர் வந்து இமயம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இமயம்னு இருக்கு இல்லைங்களா, இமயமலை, இமயமலைக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அதை வந்து நம்ம வந்து விலைக்கு வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதாவது பணம் எவ்வளோ கொடுத்தாலும் இமயம் வாங்குறதுக்கு செல்லாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு செல்லா பணத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து இமயம் என்கின்றவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்கு sahithyaacademy விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, டிஃப்ரெண்டான ஒரு பறவை இருக்குது, அதை வந்து நார்மலாக பிடிக்க முடியாது, அம்பு எழுதி தான் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து இன்னொரு பறவை வரும் இதில், அது வந்து வெள்ளை பறவை, அதுக்கு வந்து சீனிவாசன், அதாவது வெள்ளை கலர் சீனி, அதாவது வெள்ளை கலர் சர்க்கரை அப்படின்றத வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கணும். இதே வந்து இந்த பறவைனா அம்பு எய்து, அதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு பறவை இருக்குன்னா அது வந்து அம்பு எழுதி தான் நம்ம வந்து பிடிப்போம், பிடிச்சி பார்ப்போம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காலாபாணி, இங்கே ராஜேந்திரன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காலான்ற படம் ரஜினி நடிச்சது, ராஜேந்திரன் இருக்கு இல்லைங்களா, அது எந்திரன், எந்திரன் ஒரு படம் இருக்குது, ரெண்டுமே வந்து ரஜினி நடிச்ச படம். அதை வச்சு காலாபாணி என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து ராஜேந்திரன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலான்ற படத்தில் ரஜினி தான் வந்து ராஜா மாதிரி இருந்தார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீர்வழி படுவும் என்கின்ற புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தேவி பாரதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீரை வந்து நம்ம வந்து தேவி, அதாவது சாமி மாதிரி பார்த்து பாதுகாக்கணுன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு நீர் வழி படுவும் என்னும் புதினத்துக்கு sahithyaacademy விருது பெற்றவர் வந்து தேவி பாரதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீர் வழி தேடி பார்த்தேன் அப்படின்றத வச்சு நீர் வழின்றதை வச்சு நீர் வழி படுவும் அப்படின்றதையும், தேடி பார்த்தேன்றத தேவி பாரதி, அதான் தேவி பாரதின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து sahithyaacademy விருது பெற்ற ஆசிரியர் பெயரையும் அவர் எதுக்காக sahithyaacademy விருது பெற்றாருன்றதையும் ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சதுக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோ சந்திப்போம். இப்போதைக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.